Government of Tamil Nadu, Tamil Nadu Forest Department, Bodi Range, Theni Division, Watch Tower entry, view point hundred meters only. Opening eight A M to closing வந்து சிக்ஸ் பி எம். ஸோ இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, இது வாட்ச் டவர். வாட்ச் டவரில் ஃப்ரீயாக போய் பார்த்துக்கலாம். இருபது ரூபா டிக்கெட் வாங்கினீங்கனாக்க இருபது ரூபா டிக்கெட் வாங்கினீங்கனாக்க உள்ளே போகலாம். உள்ளே போய் வியூ பாயிண்ட் பார்க்கலாம். View point hundred kilometres away. இதை வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு டிக்கெட் வாங்குறாங்க, டுவெண்ட்டி ருபீஸ் டிக்கெட்.
இப்போ நம்ம இந்த டவரில் போய் பார்க்க போகிறோம். இந்த டவர் எதுக்கு அப்படின்னா, இங்கேருந்து இந்த மலையிலிருந்து நம்மளுக்கு இந்த பொடி தேனியெல்லாம் வந்து இங்கேருந்து தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த டவரில் போய் பார்த்துட்டு ப்ளஸ் அந்த இயற்கை காட்சிகள் அழகாக இருக்குமா, பயங்கரமாக சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். டாப் ஸ்டேஷன் தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் உள்ள கண்ணன் தேவன் மலைகளில் ஒரு பகுதியாக இது உள்ளது. இது மூணாறிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த பகுதியில் முக்கியமானது என்னென்னா, அரிய நீல குறிஞ்சி மலர்கள் இங்கே அதிகமாக கிடைக்கின்றாங்க. இது ஒரு பிரபலமாக இந்த பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பக்கத்தில் குறிஞ்சி மலா சரணாலயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் டாப் ஸ்டேஷன் எதுக்கு உபயோகமாக இருந்திருக்கு அப்படின்னா, மூணாறிலிருந்து தேயிலை கொண்டு வந்து போடி நாயக்கனூருக்கு வந்து முதல் சாலைகள் இல்லை இல்லை அதனால் மலை உச்சியில் இருந்து கீழே இழுவை, அதாவது வான்வழி இழுவை வண்டி ரோப்வே இருந்துச்சான் அந்த காலத்தில். அப்போ அங்கேருந்து தேயிலையை கொண்டு வந்து டாப் ஸ்டேஷன்லேருந்து போடி நாயக்கனூருக்கு வான்வழி இழுவை வண்டி, அதாவது ரோப்வே மூலமாக அந்த தேயிலையை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ரோப்பு அந்த செங்குத்தான மேலே பாறையிலேருந்து கீழே அந்த போடிக்கு வர்றதுக்காக பெரிய ரோப் கட்டியிருந்தாங்களாம். அந்த ரோப்பில் கட்டி தான் கீழே வந்து தேயிலை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த வருஷம் நடந்திருக்கு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் இந்த ரோப்வே கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் கட்டி அந்த வழியாகத்தான் தேயிலை கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் டாப் ஸ்டேஷன் ஃபேமஸானதே இருந்திருக்கு. இப்போ சுற்றுலாத்தலமாக மாறிடுச்சு. அதனால் மூணாறு வர்றவங்க எல்லா பேருமே இந்த டாப் ஸ்டேஷன் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க.
அந்த டவர்லேருந்து இயற்கை காட்சியை பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் தாண்டி கீழே வரலாம். அதனால் இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். நடந்து போய் கீழே வந்து திரும்பவும் ஒரு இயற்கை காட்சி ப்ளஸ் அந்த குரங்கணின்னு ஒரு சிறு பிளேஸ் இருக்குது. அது ஒரு கிராமம், அது தமிழ்நாடு கிராமம். அது நல்லா தெளிவாக தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்க்க போகிறோம். போடியும் முடிஞ்சால் இங்கேருந்து நேரடியாக பார்க்க முடியுமான்னு பார்ப்போம். வாங்க போய் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா டாப் ஸ்டேஷன், மூணாறுலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில். மூணாறு வந்து கேரளா. இப்போ நம்ம இருக்கிறது தமிழ்நாடு பார்டர், தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். இது வந்து டாப் ஸ்டேஷன் தமிழ்நாட்டில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தமிழ்நாடு வனச்சரகம். இங்கேருந்து நம்ம போடி தேனியை வந்து இங்கேருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து மழையிலேருந்து போடி தேனியை இங்கேருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, வாங்க பார்க்கலாம். அதுதான் குரங்கணியா? குரங்கணி, இது குரங்கணியா? கீழே இருக்கிறது குரங்கணியா?
இங்கேருந்து நம்ம பார்க்க போகிறோம். இங்கேருந்து பாருங்கள், நீங்கள் கீழே பார்க்கும்போது சின்ன சின்ன வீடாக தெரியுது. நான் கூட அந்த வீடு போடியா அப்படின்னு கேட்டேன். போடியெல்லாம் கிடையாது. போடி கூட அந்த அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்க, அதே போடி. இது வந்து குரங்கணி அப்படின்னு ஒரு வில்லேஜ், அதாவது கிராமம் இருக்குது. அந்த கிராமம் தான் உங்களுக்கு இங்கேருந்து இந்த சின்ன சின்ன வீடாக தெரியுது. இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள குரங்கணி கிராமம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கே இருக்குது போடி எங்கே அப்படின்னா, போடி வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது, மிஸ்டாக இருக்கிறதுனால தெரியலை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இங்கேருந்து பார்க்கும்போது அப்படி ஒன்றும் பெருசாக தெளிவாக போடியெல்லாம் தெரியாது, போடி தேனிலாம் தெரியலை. பட் உள்ள வில்லேஜஸ், தமிழ்நாடு வில்லேஜஸ்லாம் தெரியுது. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கீங்களா, குரங்கணி வில்லேஜ்லாம் தெரியுது, இன்னொரு வில்லேஜ் பக்கத்தில் தெரியுது. அது என்னது இயற்கை காட்சி அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள், இயற்கை காட்சி ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு அருமையான பிளேஸு. அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்களும் நல்லா பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
இதை பார்க்குறதுக்கு மக்கள் நிறைய வராங்க. இந்த இடத்த பார்த்துட்டு அதுக்கடுத்துக்கு இன்னும் கீழே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம், வாங்க. தம்பிகளை ஓடுறாங்க. உன் பேராச்சும் சொல்கிறா டேய். பேர் என்ன?
Jacob.
Jacob பாய். ஏ
Mani.
Mani bye. Okay good. இப்போ உள்ளே போகணுமா?
Twenty rupees.
Twenty rupees வாங்கிக்க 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 வாங்கிக்க.
ம் போங்க, கீழே போய் பண்ணிட்டு வாங்க.
இப்போ டாப் பாயிண்ட்டுக்கு வந்தோம் இல்லையா? டாப் பாயிண்ட் வந்துட்டு அதுக்கடுத்து கீழே இன்னொரு இருபது ரூபா வாங்கினாங்க தம்பிகள். வாங்க கீழே போய்கிட்டு இருக்கோம். இன்னுமே கீழே இறங்கி போகிறோம். இறங்கி போகிற வழியுமே ரொம்ப கஷ்டமான வழியாக தான் இருக்குது. பூரா உடஞ்சி உடஞ்சி கிடக்கு. அப்புறம் சின்ன சின்ன முண்டுக்களாக கிடக்கு, சின்ன சின்ன மழைகளாக இருக்குது. பார்க்குறது கொஞ்சம் பார்த்தே போகணும். பட்டு இன்னமும் கீழே நடந்து போய்கிட்டே இருக்கேன். மொதல் ஒரு இருபது ரூபா வாங்கினாங்க. அதுக்கடுத்து திருப்பி ஒரு ப்ரைவேட்டுன்னு நினைக்கிறேன் இவங்க இவங்க ஒரு இருபது ரூபா வாங்கி திருப்பி கீழே போய்கிட்டு இருக்கோம். கீழே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாதையெல்லாம் பாருங்கள் எப்படி கரடு முரடான பாதையாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து ஸ்லோவாக போக வேண்டியது இருக்குது. அப்படியே போமா, கீழே போய் இன்னமும் இயற்கையை ரசிப்போம் வாங்க. இந்த இந்த தேனியெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்காக டாப் பாயிண்ட்டுக்கு மட்டுமே எல்லா பேரும் வராங்க. ஏத்தா, இது நம்ம நடந்து போகிற வழி. டாப் பாயிண்ட் மேலேருந்து திரும்பவும் கீழே வந்து வரோம். நடந்து நடந்து போகிறதுக்கு வழியெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். டாப் பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குது, அருமையான பிளேஸாக இருக்குது. டாப் பாயிண்ட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோம். கொஞ்சம் ஒரு மாதிரியான பகுதி தான். என்னம்மா? ஆ என்ன சொல்லணும்னு சொல்லிடுவான். ஆ ஆ அது முக்கியம். இந்த பக்கம் ரொம்ப இதாக இருக்குது. ஆ உண்மை, அங்கே இருபது இங்கே இருபது வாங்கினாங்களே. ஆ
பாதி இருபது.
இப்போ தான் வாங்குறாங்க. ஆ மூணு பேர் வராங்களே, அவங்க என்ன சொன்னாங்க, சார் போகிற வழி ரொம்ப டேஞ்சராக இருக்குது, ஆபத்தாக இருக்குது, அதனால் இது நல்லா செம்மப்படுத்த சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நீ போகிற வழியை நல்லா இருக்கிற மாதிரி இந்த வழியை மாற்றி அமைக்கும்படி டாப் ஸ்டேஷனில் உள்ள நபர்களுக்காக இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.
கீழே கரையா
கீழக்கரை நம்ம ஏரியா தான் சார்.
அப்படியா? அந்த மீனாட்சி கோயில் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல வீடு எங்கள் மாமனார் வீடு.
ஆமாம், சரி சரி. அங்கே நான் பண்ணாத்தா தெரு.
மீனாட்சி அந்த ரோட்டு பக்கத்தில் இருக்க உள்ள இருக்க உள்ள இருக்க அந்த மீனாட்சி மங்கலா
உள்ள மீனாட்சி இருக்குல்ல, இதில் இந்த கீழே இருக்கிறதா இல்லையா? எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் மட்டும் தான் வந்துருக்கீங்களா சார்?
ஆ நான் மட்டும்தாம்மா. ரொம்ப சந்தோஷம். இங்கே அங்கே மூணாவது வரீங்களா?
ஆ ஆமாம், மூணாறுலேருந்து அப்படியே.
ஆமாம், மூணாறுலேருந்து.
யூடியூபரா?
ஆமாம் தம்பி.
Channel name?
வேற இப்போ நல்ல டூரிஸ்ட் பாயிண்ட் எதாவது
சிற்றுலா அது நிறையா இருக்குது. நான் நான் நே நேற்று வந்தேன் நான்.
இல்லைங்களா?
ம் இன்னைக்கு கிளம்பிடுவேன் நான்.
சுற்றுலாவா?
Sitrula, C எஸ்ஐடிஆர்யூஎல்ஏ.
இங்கே டவர் கிடைக்காது சார்.
டவர் கிடைக்குது, நெட்டு கிடைக்க மாட்டேங்குது.
சருகு அடுக்கு. உண்மைதான் உண்மைதான். உன் பேர் என்ன சொன்ன?
முகில் மாறன்.
அவர் பேர் முகில் மாறன்.
முகில் மாறன், சாயல்குடி.
அவர் தான் எங்களுக்கு அவர் ஹெட்டு, டீம் ஹெட்டு அவர்.
நீ தம்பி?
கோகுல்.
கோகுல், சாயல்குடி.
ஆ ஆ ரிச்சர்டு.
ரிச்சர்ட். ஆ இதயனா?
இதயன். முத்துப்பேட்டை.
முத்துப்பேட்டை. நீங்களும் முத்துப்பேட்டையாம்மா?
ஆ ஆமாம், முத்துப்பேட்டை தான் சார்.
ரொம்ப சந்தோஷமா பார்த்ததில்ல.
சரி, நான்
ஓகே, நன்றி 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 நன்றிம்மா.
ஆ பார்த்து போங்க சார், ரொம்ப வழுக்குது.
ஆ ரைட்டு தான், பார்த்து போய். ஆ பார்த்து போய்மா.
அது கீழே வர போகலாம்.
ஆ
அந்த ஓப்பனில் கீழே சைடில் இது அடிச்சுப்பாங்க. அதில் கீழே வர போய் வரோம், எடுங்க லைட்டாக.
சரிம்மா, ஓகே, நன்றிம்மா. ஆ ஓகே, நன்றி.
அதை போட்டு எவனும் கீழே போயிடாம.
சரிம்மா, ஓகே ஓகே. இந்த பாதையெல்லாம் பாருங்க, ரொம்ப கரடு முரடமாக தான் இருக்குது, ரொம்ப கொஞ்சம் டேஞ்சராக தான், ஆபத்தானதாக இருக்குது. அதனால் அந்த பையங்களை ராம்நாட்டு பையங்க சொன்னாங்களா, அது மாதிரி இதை வந்து அந்த டாப் ஸ்டேஷன் உள்ள கவர்மெண்ட் அஃபீஷியல் பார்த்து இதை மாற்றி அமைச்சா மக்கள் இன்னும் நிறைய மக்கள் வந்துட்டு போவாங்க. கொஞ்சம் வயசானவங்களாம் வரமாட்டாங்க, அங்கேயே நின்றாங்க. அதனால் இதை மாற்றி அமைக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். இது பாருங்களேன் எவ்வளோ டேஞ்சராக இருக்கும் பாருங்களேன். கொஞ்சம் ஸ்லோவாக போக வேண்டியது இருக்குது. ஓகே, அதனால் வர்றவங்க கொஞ்சம் பார்த்து ஸ்லோவாக வாங்க. இதுதான் டாப் பாயிண்ட், அருமையான பிளேசஸ். இந்த டாப் பாயிண்டில் சொல்லுங்கள், இதில் தான் நடந்து வந்தோம். ஓகே, தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. என்ன இதில் தான் நடந்து வந்தோம். இவங்க இந்த ரெண்டு பேரும் நடந்து வராங்க.
அங்கே ரெண்டு பேரும் ஜோடிகள் வராங்களா, அவங்க வந்து பெங்களூர்லேருந்து வராங்க. அவங்கள்ட்ட கேட்டு எப்படி பாதை இருக்குது சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த இவங்களோட இந்த ரெண்டு பேர் இருக்காங்களே, இவங்களோட சேர்ந்து அங்கே ஒரு கால் மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணேன். ஃபோட்டோலாம் எடுத்தோம். அதெல்லாம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா, வாங்க பார்க்கலாம்.
Gaurav.
Gaurav, your name? Selvi. Okay, thank you. ஆமாம் ஆமாம், ஸ்லோ கோ ஸ்லோ. இந்த இடம் வந்து நிறைய பேர் அங்கேயே நின்றுக்கிறாங்க, இங்கே வரல. ரொம்ப ரேராக தான் கீழே வராங்க. பாதை பாருங்கள், எவ்வளோ கரடு முரடாக இருக்குது பாருங்களேன். முண்டுகள் போட்டிருக்காங்க, அது பூரா உடஞ்சிருச்சு. இந்த மழை தண்ணி வந்து அரிச்சு போய் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னாங்க. பாதை கொஞ்சம் டேஞ்சரான பாதை, அபாயகரமான பாதை தான். வர்றவங்க கொஞ்சம் பார்த்து தான் வரணும்.
அந்த டாப் பாயிண்ட்டுக்கு ரொம்ப எண்டுக்கு வரோம். சில பேர் அங்கேயே நின்றுக்கிறாங்க, அங்கேயே சில பேர் நின்றுக்கிறாங்க. இங்கே வர ரொம்ப ரேராக தான் வராங்க இங்கே இந்த பகுதிக்கு. காரணம் என்னக்கா, இந்த மாதிரி ரோ இந்த வர வழிகள் வந்து நல்லா இல்லை. ஏன்னா அந்த மழை பெஞ்சதுனால அடிச்சுட்டு போயிடுச்சு. அதனால் வழிகள் க நல்லா இல்லாதனால வந்துக்கிட்டு இருக்கோம். டாப் பாயிண்ட்டுக்கு தான் நான் வந்துக்கிருக்கேன். டாப் பாயிண்ட்டு மூணு பிளேஸ் இருக்குது. அதாவது ஒரு டவர் இருக்குது, டவரில் பார்த்துட்டு போயிடுறாங்க அங்கிட்டு. அதுக்கு டவருக்கு அடுத்து ஒரு பாயிண்ட் இருக்குது, அதுக்கு ஒரு இருபது ரூபா கொடுத்து வர வேண்டியது இருக்குது. அதுக்கடுத்து ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது இறங்குறது கொஞ்சம் கஷ்டமான பகுதியாக தான் இருக்குது. இந்த பாருங்க, இறங்குறது கஷ்டமான பகுதியாக தான் இருக்குது. இங்கிட்டு பரவாயில்ல. இங்கே வாங்களேன், எவ்வளோ அழகான பிளேசஸ். மூணு மூணு டாப் பாயிண்ட் டாப் பாயிண்டில் வந்து மூணு பிளேஸ் இருக்குது. அந்த மூணு பிளேஸில் லாஸ்ட்டு பிளேஸாக வந்திருக்கோம். இது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் வருவதற்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இதுதான் கடைசி பகுதி. சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்குது. இதுதான் கடைசி last end of the top point.
இது டாப் பாயிண்டில் பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க. அங்கே ஒரு அங்கே ஒரு டாப் பாயிண்ட், அங்கே இங்கேருந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. அது ஒரு டாப் பாயிண்ட்டு. அங்கே தான் அதிக பேர் பார்க்குறாங்க, பார்த்து அப்படியே போயிடுறாங்க நிறைய பேர். இங்கிட்டு வர வெரி ரேர். ஏன்னா இங்கே வரக்கூடிய பாதைகள் வந்து சம்வாட் டிஃபிகல்ட், ரொம்ப கஷ்டமான பகுதினால இங்கே வரலை. கொஞ்சம் பேர் தான் இங்கே கீழே வரோம். அதில் இங்கே ரெண்டு பேர் இருக்குங்களே. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பெங்களூர்லேருந்து வராங்க, பெங்களூர்லேருந்து வராங்க. இதே அந்த டாப் ஸ்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாறு மலையிலேருந்து டாப் ஸ்டேஷன், தமிழ்நாட்டில் உள்ள டாப் ஸ்டேஷன். அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பச்சை பசேன்னு இருக்குது, அருமையான பிளேஸ். Okay, good. So நாம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா டாப் ஸ்டேஷன் வந்திருக்கோம். அதாவது மூணாறுலேருந்து இங்கே ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் டாப் ஸ்டேஷன் வந்திருக்கோம். இவங்க Bangalore. Name Gaurav ma'am, your name?
Gaurav.
Shelby.
Shelby. So மூணு பேரும் சேர்ந்து ஒரு டாப் பாயிண்ட்டுக்கு, மூணாவது டாப் பாயிண்ட்டுக்கு வந்தோம். ஸோ ரொம்ப சந்தோஷம். ஸோ மூணு பேரும் சேர்ந்து வீடியோ எடுக்கிறோம். So we upload in shorts also. Thank you very much. Thank you. Yes.
முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த டாப் ஸ்டேஷன் எதுக்கு யூஸ் ஆகிருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாவது ஆண்டு வந்து இங்கேருந்து ஒரு ரோப்வே கட்டி போடிக்கு வந்து தேயிலையை வந்து இங்கேருந்து மூட்டை மூட்டையாக வந்து கொண்டு போவாங்களாம். ஏன்னா அப்போம்போது வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ரோடு அந்த மாதிரி வசதி இல்லாதனால தேயிலையை மலை மேலே கொண்டு வந்து அங்கேருந்து ஒரு ரோப்பு கம்பி கட்டி போடிக்கு இங்கேருந்து தேயிலை போயிருக்கு. அதனால தான் இந்த டாப் ஸ்டேஷன் ரொம்ப ஃபேமஸ் ஆகிருக்கு. அதுக்கடுத்து இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாறிடுச்சு.
எங்கே பார்த்தாலும் மழையாக தான் இருக்குது. அந்த பகுதியை நம்ம வந்திருக்கோம். நம்ம
பெரிய ஒரு கல் இருக்கு பாருங்க. இந்த கல் மேலே நான் மேலே ஏறி நான் பேச போகிறேன். இந்த வீடியோ வந்து பெங்களூர்லேருந்து வந்தாங்கல்ல, அவங்க தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
டாப் ஸ்டேஷன் மூணாறுலேருந்து ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டு பகுதி. தமிழ்நாட்டு பகுதி போடி, தேனி இதெல்லாம் தெரிஞ்சுருவாங்க. கீழே வந்து கிராமங்கள் நிறையா தெரியுது. இது டாப் ஸ்டேஷன் சூப்பராக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே மேலெல்லாம் மிஸ்டாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக மிஸ்ட், சூப்பரான பகுதி. ஸோ இந்த வீடியோ எடுத்துக்கிறதுக்கு நண்பர் ஃப்ரம் பெங்களூர், பெங்களூர்லேருந்து வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. So thank you very much for your help. Thank you, thank you very much. இப்போ டாப் ஸ்டேஷன் வந்துட்டு மேலே நடந்து போகிறேன். இப்போ டாப் மேலே நடந்து போகிறோம். இங்கே பாருங்கள், இயற்கை காட்சியெல்லாம் பாருங்கள். எப்பா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இயற்கை காட்சி.
நம்ம வந்த பகுதியை பாருங்கள். வந்துட்டு திருப்பி நம்ம ரிட்டர்ன் திருப்பி போய்கிட்டு இருக்கோம். அந்த பகுதியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அபாகரமாக இருக்குது. இது காரணம் என்ன அப்படின்னா, இந்த பெரிய மழையெல்லாம் பேஞ்சிச்சு அப்படின்னா அங்கேருந்து தண்ணி மேலேருந்து வரும் இல்லையா, வரும்போது இதை பூரா அடிச்சிடுது. அடித்ததுனால இந்த மாதிரி பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லி மேலே ஒரு மூணு பையங்க சொன்னாங்க. அவங்க இந்த மாதிரி பிரச்சனை ஆகுது சார், நாங்கள் திரும்ப திரும்ப போனாலும் அந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் மழை பெஞ்சு முடிஞ்சோன்னா இதை கொஞ்சம் சீரமைச்சா வரக்கூடிய டூரிஸ்ட்டுகளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இப்போ ரெண்டு பேர் வராங்க. இவங்களும் வந்து பெங்களூர்லேருந்து வரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் வந்து நேட்டிவ் வந்து மத்திய பிரதேஷ், அதுலேருந்து வரோம் சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கஷ்டமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் இயற்கை வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதனால தான் நம்ம உள்ளே வந்திருக்கோம். எப்படி சார் உள்ளே இருக்குன்றாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னால். ஸோ அவங்கள்ட்ட பேசிவிட்டு அப்படியே நான் மேலே ஏறி போகிறேன்.
What's your name?
Garima.
He is also Garima. No, no, somewhat asking.
No,
<laughs> You are Garima. What are you doing in Bangalore?
I am chartered accountant.
Ah, super. <laughs> You are big job. <laughs>
<laughs> Yeah. So
Your native place?
Uh, I'm from Chhattisgarh.
Chhattisgarh. What's your future?
Right now doing job,
Ah. <laughs>
but want to discover each part of India and foreign countries also.
Eh, eh. So you're like you're you're searching the important places and see which is the best.
Yeah. Just finding peace.
Peace.
Because ultimate goal of our life is to find peace, sukoon.
I'll do. Oh, oh. Eh. <laughs> That's good. That's good. Very good. So everybody like that now nowadays. Eh? Nowadays, so many people are doing like that. I want to go peace. That's all. <laughs> Uh, yes, that's good.
இவங்களும் வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. இவங்களும் வந்து டூரு வந்திருக்காங்க. அவங்ககிட்ட வந்து லைஃப்னால் என்ன அப்படின்னு பேசிக்கிறதே. இவங்க வந்து சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அங்கேருந்து வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிக்கிருக்காங்க. ஸோ அங்கேருந்து வந்து ஒரு நாலு பேர் சேர்ந்து இங்கே டூரிஸ்ட் வந்திருக்காங்க மூணாருக்கு. அவங்கள வந்து லைஃப்னால் என்ன அப்படின்ட்டு கேட்டேன். அவங்க வந்து லைஃப்பை பற்றி, இந்த இயற்கையை பற்றி, டூரை பற்றி பேசினாங்க. வாங்க அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்போம். இவங்ககிட்ட நிறையா பேசிக்கிறந்தேன். அப்புறம் அவங்க ஒன்று சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் அவங்கள்ட்ட என்ன கேட்டேன்னா, லைஃப்னால் என்ன அப்படின்னு கேட்டேன். லைஃப்னால் இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்போம் வாங்க. நண்பர்களே, மத்திய அரசு வேலைக்கு பயிற்சி, railway S S C bank insurance class taken by R Sitrarasu, railway station master V R S, Aim career institute, Anna Nagar, Annai Veedhi, Madurai, Ambika theatre அருகில். Phone number eight double six seven zero six one three nine one. நன்றி.
Yes, ma'am. Good evening. What's your name, ma'am?
Good evening. My name is Garima.
Uh, ma'am, what what do you mean life?
Um, what's fixed is death, and between birth and death, it's life.
Yeah, yeah,
And what is the pur- uh, ultimate purpose of our life? Why are we earning? Why are we living?
yes, yes, yeah,
To be happy, to have that peace in our mind. So I believe enjoy every moment, Live in the present
yeah,
Yeah.
and enjoy everything.
Okay, this is a life. So ever
Yeah, this is actually like, why are we earning?
yeah
That's the ultimate person. We will spend on ourselves to make ourselves help, uh, happy.
yeah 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 so so everybody should be happy.
So everyone should be happy and live in the present. We are in that m- mind that tomorrow we have to do the stress about the future regarding the past. It's not, don't take stress, just live.
Don't take stress. Just live what is what now.
Be grateful for everything.
Uh, Yeah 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 Uh, uh,
Be thankful. Whatever happens, it happens for good.
yeah oh
Just have this mindset and you will live very happy.
very happy. Thank you, thank you very much ma'am. Thank you Karima ma'am.
Yeah.
Thank you very much. Thank you.
<laughs> Thank you.
இவங்க கரிமா மேம் வந்து எங்கே வந்துருக்காங்க? பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து மூணாறு வந்தோம். மூணாறுலேருந்து இந்த டாப் ஸ்டேஷன் அந்த இடத்துக்கு வந்தோம். அங்கே கரிமாவை நான் மீட் பண்ணேன். So very wonderful person. I think that so good. Thank you, thank you very much ma'am.
Thank you. Th- nice to meet you.
Thank you ma'am, thank you, thank you. So இவங்க வந்து கரிமா பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. நாங்கள் வந்து டாப் ஸ்டேஷனில் மீட் பண்ணோம். டாப் ஸ்டேஷன் மூணாறுலேருந்து இங்கே டாப் ஸ்டேஷன் வந்தோம். ஸோ இவங்க மீ மீட் பண்ணோம். ஸோ நிறையா பேசுனாங்க. அது லைஃப்னா என்ன, so peace is a life, what is what now you enjoy it அப்படின்னு சொன்னாங்க. I think that so good. Thank you very much. Thank you ma'am. Thank you very much. இங்கே கேக்கு அப்புறம் வந்து ஒயின் இருக்குது. இங்கே ஒயின்லாம் இருக்குது. இங்கே நிறையா கடை. இந்த டாப் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, டாப் ஸ்டேஷன் நிறையா கடைகள் இருக்குது. நிறையா டாப் ஸ்டேஷனில் நிறையா பேர் வந்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. இல்லை ஒயின், இது ஒயினாங்கம்மா? இது இது என்னங்கம்மா? ஒயின் தான். ஒயின், சாக்லேட்டு, தேயிலை எல்லாம் வச்சுருக்காங்க. குருவி கூட நிறையா வச்சுருக்காங்க. பாப்பா, உங்கள் டாப் ஸ்டேஷன் இருக்கீங்களா? வீடெல்லாம் எங்கே இருக்குது உங்களுக்கு வீடு? ஆ ஓகே. வீடு எங்கே? வீடெல்லாம் எங்கே இருக்குது உங்களுக்கு? பக்கத்துலேயே வீடு இருக்கா, தூரமாக போகணுமா நீங்கள்? எந்த ஊருக்குமா?
மூணார் போகணும். மூணார் போகணும்.
மூணாறுலேருந்து இருக்கீங்களா? சரிப்பா, தேங்க்யூப்பா. சின்ன சின்ன கடையெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நீங்களாம் சொந்த ஊர் மூணாறாங்கம்மா?
இல்லை, இதே ஊர் தான்.
இது எந்த ஊருங்கம்மா இது?
இது டாப் ஸ்டேஷன்.
டாப் ஸ்டேஷனா? வீடெல்லாம் இங்கே இருக்கா?
ஆ, ஏதோ ஒரு சின்ன சின்ன வீடு கம்பெனி வீட்டில் இருக்கும்.
ஓ, கம்பெனியில். ஓ, இந்த கம்பெனி பேர் பக்கத்துலம்மா?
முன்னாடி பக்கத்தில் அதான் இந்த சின்ன சின்ன ஊருங்க தான், கிராமங்க.
சின்ன சின்ன ஊருங்க தான். சரிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. ஓகே, பார்த்தா சாப்பிட்டேன். இதெல்லாம் எவ்வளோங்கம்மா வருது?
ஐம்பது ரூபாங்க.
ஐம்பது ரூபாய்ங்க.
நன்றிங்கம்மா.
இப்போ நம்ம நிற்கிற பார்டர் வந்து தமிழ்நாடு கேரளா பார்டர் அப்படின்னு சொன்னார் அந்த ஆட்டோ அண்ணா. ஸோ நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டாப் ஸ்டேஷன்ஸ் வந்து உண்மை அருமையான பிளேஸு. ஏன் டாப் ஸ்டேஷன் முக்கியம் அப்படின்னு நம்ம வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோ அருமையான வீடியோவாக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
தமிழ்நாடு கேரளா டாப் ஸ்டேஷனுங்கிட்ட போகிறோம். ம்.
நன்றி, வணக்கம்.